வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கூடலூர் வனத்தில் காதல் பாசத்தில் இணைந்த காட்டு யானைகள், இயற்கையின் அற்புத காட்சிகள் வைரல். கூடலூர் வனப்பகுதியில் இயற்கையின் அரிய தருணம். நீலகிரி மலைமகளின் மடியில் அமைந்துள்ள வனப்பகுதியில் சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற அரிய காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மலைவனத்தின் அமைதியான சூழலில் முதலில் காட்டிற்குள் தனியாக வந்த காட்டு யானை சில நொடிகளுக்கு பிறகு அதனை பின்தொடர்ந்து கொம்பு மிளிரும் கொம்பன் காட்டு யானை வந்தது. இணைவின் அழகிய தருணம். ஒருவரை ஒருவர் கண்டவுடன் இரு யானைகளும் தங்கள் தும்பிக்கைகளை மெதுவாக பிணைத்து இணைத்து பாசத்தை வெளிப்படுத்தின. தம் காதலை பிணைப்பை பரிமாறிக்கொண்ட அந்த அற்புத காட்சிகள் இந்த வீடியோக்கள் அனைவரின் மனதை மயக்கியது. சில நொடிகளுக்கு நீண்ட அந்த சந்திப்பு இயற்கையின் அன்பு மொழியாகவே திகழ்ந்தது. அங்கு இயற்கை அழகை கண்டு ரசித்து இயற்கை ஆர்வலர்கள் யானைகளின் பாச காட்சியை சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. சில நிமிடங்களில் சமூக வலைதளங்களில் பதிவான அந்த காட்சி ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை ஈர்த்துள்ளது. மனிதர்கள் அன்பு பகிர்ந்து கொள்வதை விட விலங்குகளின் பாசம் எவ்வளவு தூய்மையானது என்பதை இதுவே உணர்த்துகிறது என்று பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். வனத்துறையின் விளக்கம். இந்த காட்சியை பற்றி வனத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கும் பொழுது, யானைகள் சமூக வாழ்வை மிகவும் மதிக்கும் உயிரினங்கள். அவை தங்கள் குடும்பத்தினருடன் கூட்டத்தினருடன் பாசம், அன்பு, ஒற்றுமையை வெளிப்படுத்தும். இரண்டு யானைகளின் இத்தகைய நட்பு பாசப்பிணைப்பு இயற்கையின் நம்பிக்கையான காட்சிகளில் ஒன்றாகும் என்று தெரிவித்தனர். இயற்கையின் அன்பு மொழி. மலைவனத்தின் பசுமையிலும் அமைதியிலும் தும்பிக்கைகளை பிணைத்து நின்ற யானைகளின் அன்பு காட்சி இயற்கையின் உயிர்ப்பை உணர்த்தும் அரிய தருணமாக அமைந்தது. இந்த தருணம் மனிதர்களுக்கு ஒரு பாடமாக அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொள்வதே வாழ்வின் உண்மை அர்த்தம் என்பதை எடுத்துக்காட்டியது. யானைகளின் பாசம் இயற்கையின் அற்புத கவிதை என்று வியக்கும் வன ஆர்வலர்கள் அந்த காட்சியை நினைவில் நிற்கும் வரை அனுபவமாக விவரித்துள்ளனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.